புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 16 தொடக்கம் 30. அக்காலத்தில் இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டைச் சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயில் இருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். அவர் அவர்களிடம், நீங்கள் என்னிடம், மருத்துவரே, உம்மையே நீர் குணமாக்கிக் கொள்ளும் என்னும் பழமொழியைச் சொல்லி, கப்பர்நகூமில் நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டவற்றை எல்லாம் உம் சொந்த ஊராகிய இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாய் கூறுவீர்கள். ஆனால் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரவேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரவேலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவைச் சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார்.
தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இதை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியில் இருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். சிந்தனை: இயேசு தம் ஊராகிய நசரேத்துக்கு வருகின்றார். அங்கே செபக்கூடத்தில் நுழைந்து எசாயாவின் சுருளேட்டை எடுத்து வாசிக்கின்றார். ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, அவர் என்னை அருள்பொழிவு செய்துள்ளார், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார் என்ற வார்த்தைகளை வாசித்துவிட்டு அமர்கின்றார். இந்த வார்த்தைகளிலே இயேசுவின் பணி தெளிவாக எடுத்துச் சொல்லப்படுகிறது. இயேசுவே மெசியா, தந்தையால் அனுப்பப்பட்டவர். இறைவாக்கினர்கள் கூறியவை இயேசுவில் நிறைவேறுகின்றன. ஆயினும் இயேசு தம் சொந்த ஊர் மக்களால் நிராகரிக்கப்படுகின்றார். எந்த அளவுக்கென்றால், நகருக்கு வெளியே அவரை இழுத்துச் சென்று அங்கே உள்ள மலை உச்சியில் இருந்து அவரை தள்ளிவிட முயற்சிக்கும் அளவுக்கு அவர்கள் தம் கோபத்தை வெளிப்படுத்துகின்றனர். ஏன் இவர்கள் இவ்வாறு செயல்படுகின்றனர்? சிலர் இயேசுவை அன்பு செய்வதையும் நாம் காண்கின்றோம். மக்களின் இந்த வெறுப்பில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, இயேசுவின் வார்த்தைகளை நாம் கேட்கும் போது அதனை அலட்சியம் பண்ணக்கூடாது. இயேசுவை வெறுக்கும் போது அலட்சியம் வருகிறது. ஆனால் அவர் கூறுவதை கேட்டு விளங்கிக் கொண்டால் அவரது வார்த்தைகளுக்கு நாம் பதிலளிக்க வேண்டியவர்களாயாவோம். அவரின் வார்த்தையை கேட்கும் போது அவரை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவரையும் அவர் பேசும் யாவற்றையும் நிராகரிக்க நாம் தள்ளப்படுவோம். இயேசு எல்லாரிடமும் பதிலையே எதிர்பார்க்கின்றார். முதலாவதாக அவர் சொல்வதை நாம் கேட்டு அதன் அடிப்படை செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு எமது பதில் வர வேண்டும். அதாவது நாங்கள் ஆர்வத்தோடும் விருப்பத்தோடும் அவரை பின் செல்லுகின்றவர்களாக, அவர் சொல்லும் அனைத்தையும் நம்புகின்றவர்களாக, எமது வாழ்வையே முழுமையாக மாற்றுகின்றவர்களாக நாம் மாற வேண்டும். நாம் மாறாவிட்டால் வார்த்தை எம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று எப்போதும் சவால் விட்டு கொண்டே இருக்கும். இது எப்படி இருக்குமென்றால், அன்போடு ஒரு பெற்றோர் வழிதவறி செல்லுகின்ற தம் மகனோடு முரண்படுவதைப் போலிருக்கும்.
அந்த மகன் முதலில் ஆக்ரோஷமாய் பெற்றோரை எதிர்ப்பான், கோபம் கொள்வான். இதைக் கண்டு பெற்றோர் சில வேளைகளில் மகனோடு சமரசம் செய்து கொள்வார். ஆனால் இயேசு தன் ஊர் மக்களோடு சமரசம் செய்து கொள்ளவில்லை. அவர் அன்போடும் இரக்கத்தோடும் அதே வேளையில் தாம் கொண்டிருந்த உண்மையோடுமே நின்றார். இறுதியில் அதுவே வெற்றி கொள்ளும். நாம் மாறும் வரை அன்பும் இரக்கமும் உண்மையும் இறுதி வரை சவால் விட்டு கொண்டே இருக்கும். நாம் எமது மனமாற்றத்தாலேயே பதில் சொல்ல வேண்டும். இறுதியில் அதுவே வெற்றி காணும். செபம். ஆண்டவரே, நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைகளை அன்றாடம் எங்களுக்கு சொல்லித்தாரும். ஆமென்.